ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் STATEMENT CALCULATION எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நிறைய டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் வந்து பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் தான் பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா எப்படி கால்குலேஷன் போடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? வாகன உரிமம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டார் போட்டு சிம்பிள் கொடுத்தாங்கன்னா எங்கேயாவது கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எடுத்து வந்து எழுதிக்கணும். எங்கே கொடுத்துருக்காங்க, எங்கே கொடுத்துருக்காங்க இல்லாதோர்னு சொல்லிட்டு அப்போ இல்லாதோர் எடுத்து இங்கே எழுதிக்கோங்க. மீது போடப்பட்ட வழக்குகளோட எண்ணிக்கை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணலாமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45. 45 வந்துச்சா? 45 நம்ம எழுதுலாம் மைனஸ் பண்ணுவோம், 55 மைனஸ் பண்ணுவோம். சரியா? 55 மைனஸ் பண்ணுவோம். நமக்கு எவ்வளோ செட் பண்ணுவோம் மிஷினில்? 10லேருந்து 65 செட் பண்ணுவோம். நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 55 வந்து கிடைக்கும். ஓகேவா? 10லேருந்து 65 செட் பண்ணிங்கன்னா நமக்கு 55 கோடு கிடைக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே 55ஆல் வந்து மைனஸ் பண்ணுறோம். சரியா? இப்போ நமக்கு எத்தனை கிடைச்சிச்சு? நமக்கு எத்தனை இருந்துச்சு? 45 இருந்துச்சா? 45 மைனஸ் பண்ணலாமா? அப்போ 0, 5ல் 1 பிரச்சனை மீதி, 5ல் 4 பிரச்சனை மீதி வந்து நமக்கு 1 கிடைக்கும். வந்து வர 10 நம்ம 2ஆல் டிவைட் பண்ணிக்கணும். டிவைட் பண்ண என்ன கிடைக்கும்? 5 கிடைக்குமா? 5 என்ன பண்ணிக்கணும்? இங்கே வந்து முன்னாடி போட்டுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? முன்னாடி 5 ஸ்பேஸ் விட்டுட்டு வாகன உரிமை இல்லாதோ மீது போடப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கைன்னு சொல்லி டைப் பண்ணிக்கணும். இது பாருங்கள், பாருங்கள் போட்டிருக்கேன். எத்தனை ஸ்பேஸ் முன்னாடி? 5 ஸ்பேஸ் விட சொன்னேன். பாருங்கள், 1 2 3 4 5, 5 ஸ்பேஸ் விட்டுன்னு அடிச்சிருக்கேன். வாகன உரிமம் இல்லாதோர் மீது போடப்பட்ட வழக்குகளோட எண்ணிக்கைன்னு சொல்லி ஹெட்டிங் அடிச்சிட்டா, ஹெட்டிங் அடிச்சோன்னே என்ன பண்ணுறீங்க? அடுத்த திருப்பிட்டு ஒரு கோடு வந்து அடிக்கிறீங்க. கோடு அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? இங்கே ஒரு 2 லைன் ஸ்பேஸ் வந்து விட்டுறீங்க. 2 லைன் ஸ்பேஸ் விட்டுறீங்களா? விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க? திருப்பி கோடு வந்து அடிக்கிறீங்க. எத்தனை கோடு அடிக்கணும்? 55 லைன் அடிக்கணும். எண்ணிக்கிட்டே அடிக்கணும். 1 2 3 4 5ன்னு சொல்லிட்டு 55 கோடு எண்ணிக்கிட்டே அடிக்கணும். ஏன்னா மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கால்குலேஷன் போடும்போது கரெக்டாக நமக்கு வந்து செட் ஆகாது. சரியா? அதனால் எண்ணிக்கிட்டே 55 கோடு அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணணும்? நமக்கு இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா எப்படி கால்குலேஷன் போடுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பாக்ஸில் தான் கால்குலேஷன் வந்து போடணும். இந்த பாக்ஸை வச்சு தான் நீங்கள் இந்த பாக்ஸ் வந்து கால்குலேஷன் போடணும். சரியா? ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் பாருங்கள், நம்பர் பெருசாக இருக்கா, இந்த நம்பர் பெருசாக இருக்கான்னு பார்க்கணும். நமக்கு இந்த நம்பர் தான் பெருசாக இருக்குது. எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9. 9னா லாஸ்ட் பாக்ஸுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஸ்பேஸ் ஆட் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். அப்போ இங்கே வந்து 10 வரும். மற்ற எல்லா பாக்ஸுக்கும் 2 ஸ்பேஸ் ஆட் பண்ணுவோம். சரியா? இங்கே எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6 7 வந்து இருக்குது. ஓகேவா? 7 இருக்குது. 7 கூட 2 ஆட் பண்ணோம்னா என்ன நமக்கு 9ன்னு வரும். சரியா? இங்கே என்ன போட்டுக்கணும்? 9ன்னு போட்டுக்கணும். அடுத்தது இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7. எது பெருசாக இருக்குன்னு பார்க்கணும். பாருங்கள், 1 2 3 4 5 6 தான் இருக்குது. இது எல்லாமே சின்னதாக இருக்குது. நமக்கு இதுதான் பெருசாக இருக்குது. அதனால் பெருசாக இருக்கிறத எடுத்துக்கணும். லாஸ்ட் பாக்ஸ் மட்டும் 1 ஆட் பண்ணணும். மற்ற எல்லா பாக்ஸ்க்கும் 2 வந்து ஆட் பண்ணணும். சரியா? 1 2 3 4 5 6 7. 7 கூட 2 ப்ளஸ் பண்ணால் 9. அதே மாதிரி இங்கே 7 தான் இருக்கும். 7 கூட 2 ப்ளஸ் பண்ணிங்கன்னா 9. ஓகேவா? இப்போ இது ஃபுல்லாத்தையும் கவுண்ட் பண்ணணும். கவுண்ட் பண்ணலாமா? 9 9 9 18, 18 கூட ஒரு 9 கூட்டினா 27, 27 கூட ஒரு 10 கூட்டினா 37. சரியா? இந்த 37 நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55ஆல் மைனஸ் பண்ணணும். சரியா?
இந்த 37 என்ன பண்ணுறீங்க? வர 37 எடுத்து அப்படியே இங்கே போட்டுருங்க. சரியா? வர 37 எடுத்து அப்படியே இங்கே போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 37ன்னு போட்டுட்டிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறீங்க? இந்த 37 இங்கே போட்டுட்டீங்க. அப்போ இந்த பாக்ஸுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் வேணும்னு நமக்கு தெரியணுமா? அப்போ அதுக்கு என்ன பண்ணுறீங்க? 37 55ஆல் மைனஸ் பண்ணுறீங்க. சரியா? 37 55ஆல் மைனஸ் பண்ணுறீங்க, எப்பயும் போல தான். அப்போ 15ல் 7 போச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 8. 4ல் 3 போச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 1ன்னு சொல்லி கிடைக்கும். சரியா? இங்கே எத்தனை? 18 வந்து வருதா? ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள். கிராஸ் செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் 55 வரணும். அப்படின்னா தான் நீங்கள் போட்ட கால்குலேஷன் கரெக்டு. பாருங்கள், 37 ஒரு 18 ப்ளஸ் பண்ணுங்கள், 5 மீதி 1 4 55 கரெக்டாக வந்துருச்சா? அப்போ நம்ம போட்ட கால்குலேஷன் கரெக்டு. ஓகேவா? ஓகே, இப்போ இது போட்டு முடிச்சிட்டிங்களா? கால்குலேஷன் போட்டு முடிச்சாச்சு. இந்த பாக்ஸ்க்கு 9, இந்த பாக்ஸ்க்கு 9, இந்த பாக்ஸ்க்கு 9, இந்த பாக்ஸுக்கு 10ன்னு போட்டாச்சு. இங்கே வந்து 37 ஸ்பேஸ் வேணும்னு தெரிஞ்சிச்சு. அடுத்தது இங்கே 18. ஓகேவா? இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே இந்த சிம்பிள் கொடுத்து இதை அடிச்சுட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மாவட்டம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தை எடுத்து நம்ம இங்கே வந்து எழுதணும். இந்த மாநிலத்துக்கு பதிலாக என்ன எழுதணும்? மாவட்டம் வந்து எழுதணும். அப்போ என்ன பண்ணுறீங்க? மாவட்டத்தை சென்டர் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? 1 2 3 4 5 6 6ஆ? 18ல் 6 பிடிச்சுன்னு எத்தனை? 18ல் 6 பிடிச்சுன்னு நமக்கு வந்து 12ன்னு கிடைக்கும். இதை நம்ம பிரித்தோம்னா 2ஆல் டிவைட் பண்ணோம்னா 6 2 12ன்னு கிடைக்கும். சரியா? அப்போ முன்னாடி 6 ஸ்பேஸ் பின்னாடி 6 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணோம்? மாவட்டம் வந்து அடிக்கணும். ஓகே, இங்கே எத்தனை ஸ்பேஸு? 18 ஸ்பேஸு, இங்கே 37 ஸ்பேஸ். இப்போ இங்கே கவுண்ட் பண்ணிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணிக்கிறேன்? இங்கே ஒரு கோடை வந்து போட்டுக்கிறேன். இந்தாண்டா கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 37 ஸ்பேஸ் இருக்கும். சரியா? இங்கே 18, இங்கே 39 ஸ்பேஸு. சாரி, இப்போ 39ன்னு சொல்லிட்டேன், 37. இங்கே 18 ஸ்பேஸ் நமக்கு வந்து வந்துச்சு, இங்கே 37 ஸ்பேஸ். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? அந்த மாதிரி பிரிச்சுக்கணும். பிரிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி 18 கோடு விட்டுட்டு சென்டரில் ஒரு கோடு போட்டுக்கணும். சரியா? நிறைய பேர் டவுட் கேட்டிங்க, மாவட்டம் எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆண்டுகள் அடிச்சிருங்க. அடுத்த லைன் ஸ்பேஸ் வச்சு ஆண்டுகள் அடிச்சிருவீங்க. ஆண்டுகளும் சென்டர் பண்ணி அடிக்கணும். அடுத்தது இந்த கோடு அடிக்கிறீங்க. கரெக்டாக அந்த 18க்கு நேரம் இந்த கோடு அடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் இது அடிக்கிறீங்க. இந்த மாவட்டம் எப்படி அடிக்கிறதுன்னு கேட்டால் மொத்தம் இதில் எத்தனை கோடு வருதுன்னு பாருங்கள். 1, இது ஒரு லைனு, 2 3 4 5. சரியா? நமக்கு மொத்தம் எத்தனை? 5. நமக்கு ஹையஸ்ட்டாக எத்தனை இது இருக்குன்னு தான் பார்க்கணும். இதுலேருந்து பார்க்கணும். இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5ஆ? ஓகே, 5ன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த மாவட்டத்தை என்ன பண்ணலாம்? 5 - 1, 5 - 1 எத்தனை? நமக்கு 4ன்னு கிடைக்குமா? அப்போ இங்கே மிஷினில் வச்சுருப்பீங்களா? அப்போ மிஷினை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? 1 2 3 3, மூணாவது ஸ்பேஸில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் அடிக்கணும். சரியா? ஃபஸ்ட்டு 2 ஸ்பேஸ் விட்டுட்டு ரெண்டாவது ஸ்பேஸ்க்கு அடுத்தது என்ன பண்ணணும்? அந்த மூணாவது ஸ்பேஸில் நீங்கள் மாவட்டம் சொல்லி டைப் பண்ணணும். சரியா? ஃபஸ்ட்டே நீங்கள் இதை அடிச்சிருங்க. இதை அடிச்சுட்டு ஒரு ஒரு மிஷினில் இருக்கும், ஒரு ஒரு மிஷினில் இருக்காது. அதனால் என்ன பண்ணுறீங்க? இந்த கோடு அடிக்கிறீங்க. இந்த கோடு அடிச்சோடனே எது பெருசாக இருக்குது நமக்கு எத்தனை கவுண்ட் பண்ணுறீங்க? 1 2 3 4 5 தான் பெருசாக இருக்குது. அப்போ 5ஆ இங்கே எத்தனை இருக்குது? நமக்கு 1 தான் பண்ணணும். 5ல் 1 போயிடுச்சுன்னா நமக்கு 4. 4 எப்படி பிரிக்கலாம்? 2, 2ன்னு சொல்லி பிரிக்கலாமா? அப்போ ஒரு ஸ்பேஸு 2 ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க? மூணாவது ஸ்பேஸில் மாவட்டம் அடிக்கிறீங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கீழே 2 ஸ்பேஸ் விடுறீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் ஸ்பேஸ்லேயே வச்சு இந்த ஆண்டுகள் வந்து அடிக்கிறீங்க. ஓகேவா? இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பேஸில் ஆண்டுகள் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் மூணாவது ஸ்பேஸில் இந்த மாவட்டம் அடிச்சுட்டு அதுக்கு நேராக கோடு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த இதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கோடு அடிச்சிங்கனாலும் வேலை வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. எப்படி வேணாலும் நீங்கள் வந்து அடிச்சுக்கலாம். சரியா? இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் மாவட்டம் வரைக்கும் எப்படி சென்டர் பண்ணுறது வந்து இது வந்து பார்க்கணும். இது என்ன 1 2 3 4 5 6 7 7ல் 9ல் 7 போயிடுச்சுன்னா நமக்கு எத்தனை, மீதி 2ன்னு வருமா? 2 எப்படி பிரிக்கலாம், 1, 1ன்னு சொல்லி பிரிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் இதுவும். இதில் எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7. அதே மாதிரி 9ல் 7 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், 2. 2 எப்படி பிரிக்கலாம், 1, 1ன்னு சொல்லி பிரிக்கலாம். அதே மாதிரி இது பாருங்கள், 1 2 3 4 5 6 7. அப்போ 9ல் 7 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், 2. 2 வந்து 1, 1ன்னு பிரிக்கலாம். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9. நமக்கு 10ல் 1 9 போயிடுச்சு அப்படின்னா நமக்கு 1 இருக்கும். அப்போ முன்னாடி ஒரு ஸ்பேஸ் விட்டு இந்த இது வந்து அடிக்கணும். இங்கே பாருங்கள், அடிச்சிருக்கேனா, ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த 1996 அடிச்சுட்டு இந்த கோடு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் 97 அடிச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு திருப்பி இது சென்டரில் வர கோடு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு இது அடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு இது அடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் பாருங்கள் ஒரு ஸ்பேஸ் விட்டு அடிச்சிருக்கேன்னா அவ்வளோதான்ப்பா கால்குலேஷன். அதுக்கப்புறம் இந்த கால்குலேஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த லைன் வந்து அடிப்பீங்க. இந்த லைன் அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதுவும் அதே மாதிரி தான். என்ன பண்ணணும், 2வா 1 2 3. அப்போ 9ல் 3 போயிடுச்சுன்னா நமக்கு எத்தனை வரும், 6ன்னு வரும். 6 வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம், 3, 3, முன்னாடி 3 பின்னாடி 3. 9ல் 3 போயிடுச்சுன்னா எத்தனை, 1 2 3 கவுண்ட் பண்ணிக்கணும். 9ல் 3 போயிடுச்சுன்னா எத்தனை, நமக்கு 6ன்னு வரும். 6 எப்படி பிரிக்கலாம், 3, 3. பாருங்கள், 9 1 2 3. 9ல் 3 போயிடுச்சுன்னா 6. 6 எப்படி பிரிக்கலாம், 3, 3ன்னு பிரிக்கலாம். இதையும் பாருங்கள், 1 2 3. 10ல் 3 போயிடுச்சுன்னா நமக்கு எத்தனை, நமக்கு 7ன்னு வரும். 7 நம்ம எப்படி பிரிக்கலாம், 4, 3ன்னு சொல்லி பிரிக்கலாம். முன்னாடி 4 பின்னாடி 3. அதே மாதிரி இதையும் பாருங்கள், இங்கே வந்து 1ன்னு இருக்கா, 1 2 3. நம்ம இங்கே எத்தனை இருக்குது, 18. 18ல் 3 போயிடுச்சுன்னா எத்தனை, இங்கே பாருங்கள் 18ல் 3 இங்கே இருக்கிறத நான் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? 18ல் 3 போயிடுச்சுன்னா எத்தனை, நமக்கு 15ன்னு வரும். 15 எப்படி பிரிக்கலாம், 2 by 2, 7 2 14, 7.5 வரும். நம்ம முன்னாடி 8 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணலாம், இந்த 1 வந்து டைப் பண்ணிக்கணும். சரியா? இங்கே பாருங்கள், நான் அடிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. 8 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணியிருக்கேன், இந்த 1 வந்து அடிச்சிருக்கேனா. ஓகேவா? அதே மாதிரி தான் இங்கே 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 ஃபுல்லாக அடிச்சுட்டு கோடு போடுறீங்க. கோடு படிச்சுட்டு 2 லைன் ஸ்பேஸ் விட்டு வடார்காடு அடிக்கிறீங்க, கோவை ஊரகம் அடிக்கிறீங்க, புதுக்கோட்டை அடிக்கிறீங்க, சென்னை நகரம், ராமநாதபுரம், தென்னார்காடு, கீழே ஒரு கோடு போட்டுங்க, உங்களுக்கு கால்குலேஷன் வந்து ஓவர். ஓகேவா? இது என்ன பண்ணுவீங்க, இதுவும் அதே மாதிரி தான். இங்கே எத்தனை இருக்குது, இங்கே அடிச்சுட்டு அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது வந்து நீக்கக்கூடாது, அப்படியே இருக்கிறது வந்து அப்படியே வரும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இருக்கிறது வந்து அப்படியே வரும். அப்போ 1 14 1 2 3 4 5 6. சரியா? 9ல் 6 போயிடுச்சுன்னா நமக்கு எத்தனை வரும், நமக்கு 3ன்னு வரும். அப்போ முன்னாடி 2 ஸ்பேஸு பின்னாடி ஒரு ஸ்பேஸு. இது 1 2 3 4 5 6. அப்போ 9ல் நமக்கு 6 போயிடுச்சுன்னா நமக்கு எத்தனை வரும், 3ன்னு வரும். 3 எப்படி பிரிக்கலாம், முன்னாடி 2 பின்னாடி 1. 1 2 3 4 5. 9ல் நமக்கு 5 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன வரும், 3ன்னு வரும். அப்போ முன்னாடி 2 9ல் 5 போயிடுச்சுன்னா நமக்கு எத்தனை வரும்? 4 வந்து வரும். அப்போ முன்னாடி 2 பின்னாடி 2ன்னு சொல்லி பிரிக்கலாம். இது பாருங்கள், 1 2 3 4 5, 10ல் 5 போயிடுச்சு அப்படின்னா நமக்கு எத்தனைப்பா வரும்? மீதி 5ன்னு வரும். அப்போ முன்னாடி 3 பின்னாடி 2ன்னு சொல்லி பிரிக்கலாம். சரியா? அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சேர்த்து எழுதிக்கணும். ராமநாதபுரம் இங்கே சென்னைக்கு பதில் என்ன கொடுத்துருக்காங்க? சென்னை. இந்த ஊரகத்தை அடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க? நகரம் வந்து போட சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் அடிச்சதுக்கு பதில் கோட்டை வந்து போட சொல்லியிருக்காங்க. ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக